Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று வந்து இது என்ன மூலிகைன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியலை. தன்னால் இதில் வளர்ந்து வந்து நிறைய இடத்துல வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நான் பிடுங்கி பிடுங்கி தூர போடுறேன். அப்புறம் இது என்னன்னு எனக்கு டவுட் ஆனனால நம்ம இது பிடுங்கி தூர போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். நேற்று நான் வீடியோ போட்டது வந்து எல்லோரும் இது எனக்கு சரியாக தெளிவாக இல்லை வீடியோ அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ அதனால் இப்போ தெளிவாக காமிக்கிறேன். நிறைய பேர் சொன்னது என்னென்னா நீர் பிரம்மி மாதிரி இருக்குதுன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து முதியோர் கூந்தல் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எனக்கு வந்து நீர் பிரம்மி இல்லை அப்படின்னா நான் கூகுள் பண்ணி பார்த்தேன். நீர் பிரம்மியுடைய இலைகள் வந்து இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குதுங்க. ஸோ நீர் பிரம்மி இல்லை. பூக்கள் இருக்கோ குட்டி குட்டியாக அந்த இருக்குது பாருங்க, தெரியுதா? சின்ன பூக்களாக வந்திருக்கு. இப்போ தான் கலர்லாம் தெரியலை பூக்களுக்கு. ஏன்னா நேற்று கீழே விழுந்து வச்சு எடுத்து வைக்கிறப்ப கொஞ்சம் டேமேஜு, அதனால் கீழே விழும்போது இந்த இடம்லாம் அழுகி போகுது. என்ன கலர் பூக்கள்னே தெரியல. இப்போ நல்லா தெளிவாக காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். அது மாதிரி தரைப்பசலை கீரை அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக தரைப்பசலை கிடையாது, நீர் பிரம்மி கிடையாதுங்க. அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா தரைப்பசலை நம்ம வீட்டில் தன்னால் முளைக்கும். நான் நிறைய அதை பறித்து க கடைஞ்சிட்டு தான் இருக்கேன். ஸோ அது இல்லை. நிறைய பேர் நீர் பிரம்மி சொன்னீங்க. நீர் பிரம்மி இலைகள் வந்து இதை விட கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் நீர் பசையோடையும் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். இது வந்து அப்படி இல்லை, ரொம்ப மெல்லிய இலைகள் அப்படியே தன்னால் கீழே வரைக்கும் வளர்ந்து அப்புறம் கீழே தரையில் பட்ட உடனே அந்த இடம் அழுகி ஹீட் தாங்காமல் அழுகி போய் அந்த மாதிரி ஆகிட்டே இருக்குது. நிறைய தொட்டிங்களில் வளருது. நான் பிடுங்கி பிடுங்கி தூர போட்டிருக்கேன். இது மாதிரி நம்ம எதுவும் போட்டதில்லை. பட் இப்போ வந்து இதை வச்சுருக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். ஸோ எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா?